பட்டணத்தார் சொல்லுவார், ஓர் பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் இந்த அடியேனை இனிமேலாவது நீ ஆளுமேன்னு கேட்பார். ஒரு பிடி சாம்பல் கூட இல்லாத போறது தான் இந்த உடம்பு. முடிசார்ந்த மன்னரும் மற்றும் உள்ளோரும் முடிவில் ஒரு பிடி சாம்பலாவது. ஆக அந்த திருநீரை தரிக்கிறது அவ்வளவு விசேஷம். பூணுதற்கு கண்டியனை பூசுகின்ற இந்த புள்ளியரை காணுதற்கு கூசுவான் அரண் கைத்து. திருநீர் தரிக்க வெக்கப்படுவாங்க சில பேர். ஐயா நான் எப்படி அசிங்கமா இவ்வளவு பெருசு இட்டுமா, இதான அழகு ஃபேஷன் ஷோ. அந்த கோயில் உள்ள நுழையக்கூடாது அவங்க. பூசுதற்கு கண்டியினை கூசுகின்ற அந்த புள்ளியர்களை ஈசன் காணுதற்கு கூசுவான். கையை வச்சு மறைச்சுப்பானா. அந்த முண்டத்தை பார்க்க பிடிக்கல எனக்கு. நாம கண்டிப்பா முண்டமாக கூடாது. கோயில் உள்ள நுழையும் போது திருநீரை தரிச்சுக்கிட்டு உள்ள போயிடலாமே.